அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் அன்பு வடிவான தலைவா, எங்கள் காமராஜ் என்ற தலைவா, உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்றே ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்றே ஆசியாவின் திருவிளக்கே, உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவர் உண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, எத்தனையோ தலைவர் உண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குல நாயகமே, ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குல நாயகமே, உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. வெள்ளையர்கள் காலத்திலே வேலு தம்பி சிறையினிலே, வெள்ளையர்கள் காலத்திலே வேலு தம்பி சிறைதனிலே, நீ கண்ட கனவு எல்லாம் நினைவாக முடிந்ததையா. விருதுநகர் ஊரதிலே விளைகின்ற பருவத்திலே, விருதுநகர் ஊரதிலே விளைகின்ற பருவத்திலே, கொடியேற்றி நடந்த கதை குவலயத்தில் நடக்குதையா, கொடியேற்றி நடந்த கதை குவலயத்தில் நடக்குதையா. நீரின்றி நாடும் இல்லை உனக்கென்று எதுவும் இல்லை, ஏழைக்கென பிறந்தவரே உத்தமரே காமராஜா, உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
மக்கள் சுகம் வேண்டியல்லோ மனம் முடிக்க மறந்தவரே, மக்கள் சுகம் வேண்டியல்லோ மனம் முடிக்க மறந்தவரே, காந்திஜியும் நேருஜியும் காட்டு வழி நிற்பவரே. உன் புகழை பாட்டாலே உரைத்திடாத புலவர் இல்லை, உன் புகழை பாட்டாலே உரைத்திடாத புலவர் இல்லை. எழுத்தாலே எழுத்தெடுக்க ஏடுகளும் போதவில்லை, எழுத்தாலே எழுத்தெடுக்க ஏடுகளும் போதவில்லை. உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. சொத்து சுகம் உனக்கு இல்லை, சொந்தங்களும் உனக்கு இல்லை, சொத்து சுகம் உனக்கு இல்லை, சொந்தங்களும் உனக்கு இல்லை. மக்கள் நெஞ்சம் வீடு என்று குடிபுகுந்த என் தலைவா, உன்னை விட்டு உயிர் பிரிந்து போகின்ற வேளையிலே, உன்னை விட்டு உயிர் பிரிந்து போகின்ற வேளையிலே, உலக மக்கள் அழுத கண்ணீர் ஆறாக மாறியதையா, உலக மக்கள் அழுத கண்ணீர் ஆறாக மாறியதையா. உலகத்திலே அதிசயங்கள் ஏழு என்று அறிந்ததுண்டு, உண்மையதை சேர்த்ததாலே எட்டாக மாறியதையா. உலகத்திலே அதிசயங்கள் ஏழு என்று அறிந்ததுண்டு, உண்மையதை சேர்த்தாலே எட்டாக மாறியதையா. உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவன் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு. அன்பளிப்பு அளித்தந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை என்னாச்சு நிறைய நேரம் சொன்னான். எஸ் முருகேசன் நாடார். நோயற்ற வாழ்வை குறை பெற்ற செல்வம் என்பதற்கிணங்க பெயரோடு புகழோடும் வாழ்க வளர்க வாழ்க வளர்க வாழ்க வளர்க என்று சொல்லி அன்போடு வாழ்த்திக் கொண்டு மீண்டும் அதை போக்காக வருகின்றோம்.
சரி, அந்த நேரத்திலே பார்த்தால் என் தாயாகி பார்வதியானவள் பகவானின் பாதார விந்துகளை அடிபணிந்து சொல்லுகின்றாள்.
சரி,
ஏ பகவானே, அடியாள் நான் செய்த பிழை செய்த பிழை
செய்த வீணை
அரணாரை பொறுக்க வேணும் பொறுக்க வேணும்.
செய்த வீணை செய்த வீணை
நான் செய்த பிழை
வேண்டும், பொறுக்க வேண்டும்.
சிறியாள் நான் செய்த பிள்ளை செய்த பிள்ளை சிவனாரி பொறுக்க வேணும் பொறுக்க வேணும்.
விளை
அறைக்குள்ளே இருந்தாலும் அறநறியா மாயமில்லை. செப்புக்குள்ளே இருந்தாலும் செப்புக்குள்ளே இருந்தாலும் ஆதி சிவனறியா மாயம் இல்லை.
உள்ளே இருந்தாலும் உள்ளே இருந்தாலும் சிவனறியா மாயமில்லை.
பகவானே, அடியாள் அறிந்தும் அறியாலும் செய்த தவறை தாங்கள் தான் பொறுக்க வேண்டும்.
வா, சீக்கிரம் கொண்டுட்டு வாப்பா, அங்க வச்சுக்கிட்டு இருக்கா அப்படி.
சிறியவள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த குற்றத்தை சிவனார் தாங்களே பொறுக்க வேண்டும் சுவாமி.
சரி பார்வதி, சரி
தேவி, நீ என்னை அதாவது நீ என்னை சோதித்தது தவறு கிடையாது.
ஆஹா
சோதிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு பாத்தியா, அதுதான் தவறு.
சரி
நீ என்னை சோதித்த காரணத்தினாலே தக்கனுக்கு மகளாக நீ பிறக்க வேண்டும் அம்மா.
சரி
பேச்சியாக நீ பிறந்து வினங்களையோ தின்ன வேணும். அட்டகாளி எட்டு பேராய் அவதரிக்க வேணும் அம்மா.
எட்டு பேரா எட்டு பேரா அவதரிக்க வேணும் அம்மா.
எட்டு பேராய் சுவாமி, எனக்கு என்ன சாபம் தர போறீங்க?
அம்மா, உன்னையே மகளாக அடைய வேண்டும் என்று என்னுடைய பக்தன் தக்கராஜன் மாபெரும் தவத்தை செய்து கொண்டு வருகிறார்.
சரி
அன்னவனுடைய தவச்சாலையிலே நீ பிள்ளையாக பிறக்க கடவுள் போ.
சுவாமி, போயும் போயும் மானிட இனத்திலே என்னை மகளாக பிறக்க சொல்கின்றீர்களே, ஒருவேளை நான் அப்படி பிறந்து வளர்ந்து பருவமானால் அந்த மானிட இனத்தில் உள்ளவர்கள் தானே என்னை மாலை மணம் சூட்டுவார்கள்.
சரி மங்கையர்க்கரசியே, உனக்கு பன்னிரண்டு வயது வரக்கூடிய வேளையிலே நானே உனக்கு காட்சி தருவேன்.
என்னங்க
உன்னை மீண்டும் அரைமணம் சூட்டி கைலாசம் அழைத்து வருவது உறுதி.
சுவாமி, நீங்களே என்ன கல்யாணம் பண்ணதா இருந்தா உங்களுக்காக ஒரு ஜென்மம் என்ன, எத்தனை ஜென்மத்துல எத்தனை பிறவி வேணாலும் நான் பிறந்து வருவேன்.
ஓய்வா. அப்ப திரும்ப திரும்ப பிழைதான் தப்பு தான் செய்ய போறியா? ஒரு பிழை செய்ததற்கே விட தெரியாம கண்ணு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்குது.
ஆ ஓ
உமா, நான் சொன்ன பிறவி எடுத்து வாப்போ. எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தாலும் சரிதான், ஒரு சின்ன தப்பு செஞ்சா பழையபடி ஒன்னாம் கிளாஸுக்கு வேற வேண்டியதான்.
சுவாமி, இந்த பறவையில இருக்கிறதெல்லாம் மறந்துடும்ல.
அத்தனையும் உனக்கு மறக்க கடவுது.
ஐயோ, அப்படியே ஆகட்டும், எல்லாம் மறந்துடணும்.
உடனே கை குழந்தையாக பாவிச்சுட்டார்.
ஆகட்டும் என்று சொல்லி தக்கராஜன் தவம் இருக்கக்கூடிய தவச்சாலையிலே அல்லி தாமரையிலே இருந்து அழுது கொண்டிருக்கின்றாள் பார்வதா தேவியானவள்.
சரி, ஆ சரி அம்மா.
குழந்தையினுடைய அழுகுரலை காதிலே கேட்டான் இந்த தக்கராஜனானவன் ஓடோடி வருகின்றாள்.
சரி
வாரி அவள் கையிலே எடுத்தார், வலது கன்னத்திலே முத்தம் இட்டார். ஏந்தி அவள் கையில் எடுத்தார், இடது கன்னத்திலே முத்தமிட்டார். மகிழ்ந்தவனோ மடியில் வைத்தே, மகிழ்ந்தவனோ மடியில் வைத்தே மணிவாயில் முத்தமிட்டார்.
மகிழ்ந்தவனும் அடியில் வைத்து மகிழ்ந்தவனும் அடியில் வைத்து மணிவாயில் முத்தமிட்டார்.
அவள் வாரி அவன் கையில் எடுத்து
வலது கண்ணத்தில் முத்தம் கொடுத்து ஒரு பாட்டு வருங்களா? அந்த நாக்கு அப்படி இருக்கு.
ஏந்தி அவன் கையில் எடுத்தார், இடது கன்னத்திலே முத்தம் கொடுத்தார்.
அப்படி
மகிழ்ந்து மடியில் வைத்து குழந்தையினுடைய மணிவாயில் முத்தம் கொடுத்தான்.
தனக்கு மனதார மகிழ்ச்சி அடைந்தான்.
குழந்தை எடுத்துக்கொண்டு வேதவல்லி இடத்திலே ஓடோடி வருகின்றான்.
வேதவல்லி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் கண்ணே?
சுவாமி. ஆமா, என்ன சுவாமி ரொம்ப சந்தோஷமா வர்றீங்க?
நான் இன்றைக்கு கவலையாக இருந்தேன்.
நான் தான் குழந்தை இல்லை என்று ரொம்ப கவலையாக இருந்திருக்கின்றேன்.
அந்த கவலையை போக்குவதற்காகத்தானே நான் பாடுபட்டு கொண்டு வந்திருக்கிறேன்.
தவம் இருக்க சென்றீர்கள்.
என் கைக்குள்ள ஏதாவது உனக்கு தெரியுதா?
கைக்குள்ள ஒண்ணு விசேஷமா தெரியும்.
கீச்சு பூச்சி கீச்சு
ரொம்ப பொத்தி பொத்தி வைக்கிறீங்க, என்ன?
கீச்சு பூச்சி கீச்சு பூச்சின்னு சத்தம் ஒண்ணு கேட்கலையாக்கோ?
குழந்தை அழுக சத்தமானது கேட்டு கொண்டிருக்கின்றது.
கேட்கிறது அல்லவா?
ஆமா
நம்முடைய கவலையை போக்குவதற்காக அழகான ஒரு பெண் குழந்தையை பார்.
சுவாமி.